வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் கரிக்கலாம்பாக்கம் வேளாண் அலுவலகத்தின் சார்பாக மத்திய அரசின் ஆத்ம திட்டத்தின் மூலம் 2 நாள் கால்நடை பயிற்சி முகாம் நடைபெற்றது.
வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் கரிக்கலாம்பாக்கம் வேளாண் அலுவலகத்தின் சார்பாக மத்திய அரசின் ஆத்ம திட்டத்தின் மூலம் 2 நாள் கால்நடை பயிற்சி முகாம் நடைபெற்றது. பயிற்சியின் இரண்டாம் நாளான இன்று பால் உற்பத்தி செய்யும் கால்நடை விவசாயிகளுக்கு பாலில் எவ்வாறு மதிப்பு கூட்டுவது, அவ்வாறு செய்த பொருட்களை மார்க்கெட்டிங் செய்வது என்பது குறித்து தனியார் பால் பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்திலிருந்து அமல் என்பவர் கால்நடை விவசாயிகளுக்கு விளக்கி கூறினார். இதனைத் தொடர்ந்து கார்கில் கால்நடை தீவன தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து டாக்டர் பாலாஜி கலந்து கொண்டு கால்நடைகளுக்கு தீவனம் எவ்வாறு தயாரிப்பது, அவ்வாறு தயார் செய்த கால்நடை உணவை எவ்வாறு கொடுப்பது, பால் உற்பத்தியை பெருக்குவது குறித்து விளக்கி பேசினார். மேலும் கால்நடை விவசாயிகளை நாட்டு மாடு பண்ணைக்கு அழைத்து சென்று அங்கு கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் நாட்டு மாடு அவசியம், நாட்டு மாட்டிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற இயற்கை விவசாயத்தை காண இடுபொருட்களை பற்றி விளக்கி கூறினார். நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பட்டனர். இறுதியாக கால்நடை விவசாயிகளுக்கு இந்த 2 நாள் பயிற்சி குறித்த கால்நடை வளர்ப்பு புத்தகத்தை இணை இயக்குநர் வெளியிட வேளாண் அலுவலர் தினகரன் பெற்றுக்கொண்டு கால்நடை விவசாயிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடைகளுக்கான ஊட்டச்சத்து மருந்து, முதலுதவிக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், சத்து டானிக் ஆகியவை ஆத்ம திட்டத்தின் மூலம் இலவசமாக வழங்கப்பட்டது. இறுதியில் மருத்துவர் செல்லமுத்து அனைவருக்கும் நன்றி கூறினார்.
42 ரூபா, 43 ரூபா நல்ல பால் அப்படின்னா 42, 43 வேணும். 4.5 ரொம்ப நல்ல பால் 43 ரூபா உங்களுக்கு வேணும்னா 4.5 கொழுப்பு வேணும், 9 வேணும் எஸ்என்எஃப்.
நோய் வாய் அதுவும் இல்லாமல் நாட்டு மாடு எல்லாமே நாட்டு மாடாக இருக்கிறதுனால நமக்கு பாலும் தரமாக இருக்கும். அது இல்லாமல் எந்த நோய் வாய் எதுவுமே வராது இதுக்கு.
நீங்கள் சொல்லுங்க, உங்க சொல்லுங்க.
புதுச்சேரியில் தொடர்கதை ஆகி வரும் ரவுடிகளின் இன்ஸ்டா ரீல்ஸ்.
புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி சாரதி. ரெயின்போ நகர் பகுதியில் நடைபெற்ற 3 கொலையின் முக்கிய குற்றவாளி. மேலும் பிரபல ரவுடி சத்யாவின் நெருங்கிய கூட்டாளி ஆவார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் செய்த கொலையை இன்ஸ்டாவில் பதிவிட்டு மிரட்டல் விட்டிருந்தார். இதனை அடுத்து உருளையன்பேட்டை காவல்துறையினர் சாரதியை கைது செய்து அறிவுரை வழங்கிய நிலையில், நான் செய்தது தவறு, காவல்துறையினர் இதனை கண்காணித்து வருகின்றனர், நண்பர்கள் யாரும் இதனை செய்ய வேண்டாம் என மன்னிப்பு கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
லாஸ்பேட்டை பகுதியில் பலத்த காற்று வீசியதில் திடீரென சாய்ந்த மரத்தை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அரசு அதிகாரிகளுடன் போக்குவரத்திற்கு பாதிப்பில்லாமல் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார்.
டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் காலை முதல் லேசான காற்று வீசி வருகிறது. மேலும் கடல் சீற்றமாக காணப்படுவதால் அலைகளும் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து திருப்பி அனுப்பிவிடுகின்றனர். கடல் அலை சீற்றமாக காணப்படுவதாலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதாலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் லாஸ்பேட்டை பகுதியில் சாலை ஓரம் இருந்த பழமையான மரம் ஒன்று வேரோடு சாலையில் சாய்ந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தார். அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊழியர்கள் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற உள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் டிஜிபியை சந்திக்க காவல்துறை தலைமை அலுவலகத்திற்கு வந்தபொழுது டிஜிபி இல்லாததால் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியகோவில் வரை நடைபெறும் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் அருகே உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளித்தனர். இந்த நிலையில் ரோட் ஷோவிற்கு இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்காததால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் டிஜிபியை காவல்துறை தலைமை அலுவலகத்தில் சந்திக்க வந்தபோது அங்கு டிஜிபி இல்லாததால் ஐஜி மற்றும் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் ஆகியோரை சந்தித்து அனுமதி கோர இருந்த நிலையில் அவர்கள் புயல் காரணமாக பாதுகாப்பு குறித்து ஆய்விற்கு சென்றதால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் யாரையும் சந்திக்காமல் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றார்.
இதை மட்டும் சொல்லுங்க, என்ன கொடுத்தாங்க, எது என்ன அது சொல்லணும்ல.
என்ன சார் சொல்லிருக்காங்க,
நீ மனு கொடுத்தீங்க, கொடுக்கல, அது பதில் சொல்லணும்ல.
சார் கொங்கு மண்டலத்துல, சார் கொங்கு மண்டலத்துல சுற்றுப்பயணம் நீங்க புதுச்சேரி தேர்ந்தெடுக்க காரணம் என்ன சார்? சார் ஆனந்த் சார், இதுக்கு என்ன அர்த்தம்? மௌனத்துக்கு என்ன சார் அர்த்தம்?
சென்னையில அது என்ன அர்த்தம் சொல்லுங்க.
புதுச்சேரியை சேர்ந்தவர், புதுச்சேரி பத்திரிகையாளர்.
தெரியல, இப்படி வேணாம்.
இருக்கிறவங்க நெருங்கிய வருவாங்க. நீங்க மனு கொடுத்துருக்கீங்க. அப்பனா இந்த மௌனம் வந்து போலீஸ் வந்து ரோட் ஷோ கொடுக்கல எடுத்துக்கலாமா? ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கல எடுத்துக்கலாமா? நீங்க கொடுக்காத மௌனம் அமைதியை பார்க்கும்போது
விடுங்க, வண்டியில போய் ஊந்துற போறீங்க.
புதுவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ரங்கசுவாமி தொடர்ந்து மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
புதுவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ரங்கசாமி தொடர்ந்து மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் அனைத்து இடங்களையும் பார்வையிட்டு வருகிறார் என்றும் காரைக்காலில் அனைத்து முகாம்களுக்கும் உணவு அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரியில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்காத அளவிற்கு வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதேபோல் மோட்டார் இயந்திரங்களும் அந்தந்த பகுதிகளில் தயார் நிலையில் உள்ளது என்றும் கனமழை புயலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தவெக கூட்டத்திற்கு தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறையுடன் கலந்தாலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
புதுச்சேரியில் டிட்வா புயல் காரணமாக பிற்பகல் முதல் கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர்.
புதுச்சேரியில் தற்போது வரை காற்று இல்லாமல் மழை மட்டுமே விட்டுவிட்டு பெய்து வருகிறது. புதுச்சேரியில் டிட்வா புயல் காரணமாக அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் காலை முதலே வானம் லேசான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் தற்போது கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததுடன் சாலைகளிலும் மழைநீர் கரை புரண்டு ஓடுகிறது. நகர பகுதிகளான முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை, உப்பளம், ராஜ்பவன் மற்றும் பேருந்து நிலையம், கடற்கரை சாலை, விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இதேபோன்று கிராமப்புறங்களான அரியாங்குப்பம், பாகூர், கரையாம்புத்தூர், திருக்கனூர், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் வெளியே வராமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கியுள்ளனர். அதேபோன்று பொதுமக்கள் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக வீட்டில் இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம், படகுகளையும் மீன்பிடி சாதனங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் புயல் காரணமாக புதுச்சேரியில் அதி கனமழை பெய்யும் என்ற காரணத்தினால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெடுஞ்சாலைத்துறையினர் மணல் மூட்டைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலால் விழுப்புரம் மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதி கடற்கரையோரம் அமைந்துள்ளதால் அதி கனமழை பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளது. இதன் காரணமாக இப்பகுதியில் வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, உள்ளாட்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரவர் துறை ரீதியாக தயார் நிலையில் உள்ளனர். சென்னை மற்றும் புதுவை பகுதியில் கரையை கடந்தால் அதன் காரணமாக சாலைகளில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் நெடுஞ்சாலைத்துறையினர் மணல் மூட்டைகளை தயார் செய்து வருகின்றனர்.
டிட்வா புயலின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பெய்து வரும் கனமழையால் 3500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள உப்பளங்கள் முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கி தற்பொழுது பெரிய கடல் போல் காட்சியளிக்கின்றது.
தமிழ்நாட்டில் உப்பு உற்பத்தியில் வேதாரண்யம் தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய உற்பத்தி மையமாக மரக்காணம் உள்ளது. புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையையொட்டி பக்கிங்காம் கால்வாயின் அருகே மத்திய மாநில அரசுக்கு சொந்தமான சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள உப்பளங்களில் இங்கு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் விளைவாக மரக்காணத்தில் உள்ள 3500 ஏக்கர் பரப்பளவிலான உப்பளங்கள் முழுவதும் மழை வெள்ளத்தில் மூழ்கின. உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் உற்பத்தி பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த தொழிலை நம்பியிருந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தற்போதைக்கு வேலை இழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உப்பளங்கள் கடல் போல் காட்சியளிப்பது அப்பகுதி மக்களிடையே மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது.